எம்மாடி மருமவளே, வீடு வந்துருச்சு, இறங்குமா.
அடே கப்பா, எவ்வளவு பெரிய வீடு! சும்மா சொல்லக்கூடாது, இந்த கிழவன் பாக்குறதுக்கு பட்டிக்காடு மாதிரி கிடக்கு. ஆனா இவ்வளவு பெரிய பங்களா வீடெல்லாம் வச்சிருக்கு.
என்னம்மா மருமவளே அப்படி பாத்துட்டு இருக்க?
ஏனுங்க தாத்தா, இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க ஒத்தியில கிடக்கீங்க, உங்களுக்கு பயமா இருக்காது?
அதெல்லாம் இல்லம்மா, என்ன பயம்? மனுஷனுக்கு 6லயும் ஜாவு, 60லயும் ஜாவு, 100லயும் ஜாவு. உண்மையை சொல்ல போனா யாருக்கு எப்ப சாவுறோன்னே தெரியாதுல்ல. அதுல எந்த பயமும் கிடையாது பாத்துக்க. இந்த வீட்டுல வேலை செய்யறதுக்குனே 10-15 வேலைக்காரங்க இருக்காவல, அவங்க என்னைய பாத்துக்கிடுவாங்க.
எனக்கு 10-15 வேலைக்காரங்களா? அடி ஆத்தாடி, அப்ப படுத்த இடத்துல இருந்தே எது கேட்டாலும் உடனே கொண்டாந்து கொடுத்துருவாளே. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், சொகுசா கிடக்கலாம் போல இருக்கே.
என்ன மாதிரி கொழுந்து என்னாச்சு?
இவ்வளவு பெரிய வீட்டுக்கு உங்க தாத்தா ஒருத்தர் சொந்தக்காரரா இல்ல வேற யாராச்சும் இருக்காவளா?
ஏன் அப்படி கேக்குற? என் தாத்தா தான் சொந்தக்காரர் பாத்துக்க.
ஓஹோ, ஆமா, உங்க தாத்தா என்ன வேலை செய்யறாருன்னு சொன்னீங்க?
அவர் எங்க வேலை செய்யறாரு? இப்ப சும்மா தான் கிடைக்காது. அவரு ஏற்கனவே கவர்மெண்ட்ல வாத்தியார வேலை செஞ்சிருந்தாரு. இப்ப ரிட்டையர் ஆயிட்டாருல. கொஞ்சம் வயலு தோட்ட துறவுலாம் கிடக்கு, அதுதான் பாத்துக்கிறாரு.
அப்ப சொத்து எக்கச்சக்கமா இருக்கு.
சரி தாத்தா, நீங்க உள்ள போங்க, நான் லக்கேஜ்ல கொண்டாந்துடுறேன். சரிப்பா, நீ கொண்டாந்து வச்சிரு. நம்ம ஊர்ல இல்லாதனால வீட்டுல வேலை செய்யறவங்களுக்குலாம் லீவ் விட்டாச்சுல. இனி மட்டும் தான் வந்து வேலை செய்யறதுக்கு ஆள் வருவாவோ. பொட்டியை கொண்டாந்து விற்கிறதுக்கு யாரும் இல்ல பாத்துக்க. நீ கொண்டாந்து வச்சிரு சரியா? நான் இப்படி பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆட்டி அழைச்சு தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம். ஆனா என்ன பண்றது, ஆள் இல்லையே. அதனால என்ன தாத்தா, எல்லாம் நம்ம வீடு தானே, அதெல்லாம் ஒண்ணும் கணக்கு இல்லை, விடுங்க. சரி உள்ள போக, நான் வரேன். ஆ சரிப்பா. ஏம்மா மருமோல, வலது கால எடுத்து வச்சு உள்ள போமா. ஐயோ, எனது வலது காலா? வலது காலா இடது காலா இல்ல, என் உடம்புல இருக்கிற காலை என் இஷ்டப்படிதான் நான் வைப்பேன்னு சொல்லி ஆரம்பத்திலேயே அன்னைக்கே சொன்னவ. இன்னைக்கு என்ன சொல்லுவாரு தெரியலையா?
சரிங்க தாத்தா.
என்ன சரின்னு சொன்ன மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு தெரியலையா? ஏம்மா
என்ன பச்சின்றாசே?
என்னம்மா சாப்பிட்டியலா?
ஆ சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்தேன். ஏப்பம் கூட இப்பதான் விட்ட மாட்டீங்க.
அப்ப சரி, இந்தங்கம்மா மாத்திரை போடுங்க.
மாத்திரை மாத்திரை ஐயாப்பா, இப்பதானப்பா சாப்பிட்டேன், அதுக்குள்ள என்ன மாத்திரை? கொஞ்சம் சத்த நேரம் கழிச்சு போட்டுக்கிறேனே.
ஏம்மா கொஞ்ச நேரம் போனா அப்புறம் நீங்க மாத்திரை சாப்பிடறதுக்கு மறந்துடுவீங்களா? அதனாலதான் கையோட நானே கொண்டாந்து குடிக்கேன். இந்த சாப்பிட்டுடுங்க. கண்ணை மூடி வாயில போட்டுக்கிட்டு தண்ணி ஊத்துனா லபுக்குன்னு உள்ள போயிட்டு போகுது. சாப்பாடோட இந்த மாத்திரையும் சேர்ந்து சட்டுன்னு ஜீரணம் ஆயிட்டு போகுது. இதுக்கு எதுக்கு தயங்குறீங்க? சாப்பிடுங்கம்மா. மாத்திரை சாப்பிட்டா தானே உடம்புல இருக்கிற வியாதி இல்ல சரியாவா? சாப்பிடுங்கம்மா.
இல்லாத வியாதிக்கு நான் என்னத்த மாத்திரை சாப்பிட? இதை சாப்பிட்டா இல்லாத வியாதி கூட வந்துரும் போல இருக்கே. ஆ சரிப்பா, நான் போட்டுக்கிறேன், நீ போ.
ஆஹா, நான் போனதுக்கு அப்புறம் அப்புறமாட்டிக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க எங்கன்னா வச்சுட்டு அப்படியே மறந்துடுவீங்க பாத்துங்க. டேய் எதிரில் இப்ப போடுங்க, அப்பதான் நான் போவேன்.
ஐயோ இவ வேற. சரிப்பா. எப்பா சின்ராசு, அங்க நான் உன்னை யாரும் கூப்பிடுற மாதிரி இருக்கு பாரு.
என்னது என்னையா? யாரு? ஐயோ எம்மா, அது என்ன இல்லம்மா, வேற யாரோ கூப்பிடுறாங்க போல இருக்கு.
ஓஹோ அப்படியா? அங்கிருந்து பாக்கல உன்னைய கூப்பிடுற மாதிரியே கிடந்துச்சு. சரிப்பா, இந்தா தண்ணி எடுத்துக்கிட்டு போ. ஷப்பா, எப்படி இவனை சமாளிச்சாச்சு. செல்லத்தாயக்கா, இந்தா இருங்க, இந்த வாரே.
என்ன இந்த கிழவி மாத்திரையை கீழே போட்டு வச்சிருக்கு சாப்பிடாம? மறந்துடக்கூடாதுன்னு மகங்காரன் மாத்திரையை கொண்டாந்து கொடுத்துட்டு போறாரு. ஆனா இந்த கிழவி மரத்துக்கடியில இந்த மாத்திரையை தூக்கி போற போட்டு வச்சிருக்கு. இம்புட்டு விலை கொடுத்து பணம் கொடுத்து இந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்தா கடைசியில இந்த கிழவி சாப்பிடாம இப்படிதான் தூர தூக்கி போட்டுட்டு கிடக்கும். இதெல்லாம் மறைஞ்சிருந்து பாக்கலனா நமக்கே இந்த உண்மை தெரிஞ்சிருக்காது போலியே. இப்பதானே இந்த கிழவி இப்படி ஒரு வேலை பாக்குதுன்னே தெரியுது. எனக்கு என்னமோ இப்பதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு. இந்த கிழவிக்கு உடம்பு முடியாம இருந்தா உடனே என்ன ஆஸ்பத்திரி கொண்டு போய் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அழுது கதறி நாடகம் போட்டிருக்கோம். ஆனா இப்போ உடம்பு முடியாம இருக்கிறப்போ மாத்திரையை போடாம எதுக்கு தூர தூக்கி போடுது? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. ஒருவேளை இந்த கிழவி ஏமாத்துதோ? Something wrong. இந்த கிழவி அவ்வளவு சீக்கிரத்துல சாகர கிழவி இல்லையே. சாகர நிலைமையில இருக்கும்போது காப்பாத்தான் சொல்லும். ஆனா இது என்னடா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கியே. கண்டுபிடிக்கணும் சின்ன பொண்ணு, விட்டுடாத. ஏதோ ஒண்ணு இந்த கிழவியோட சாவுல மர்மம் இருக்கு.
ஓ சலிதாயாக்கோ, பாண்டியம்மா அண்ணா என்னக்கோ முன்ன மாதிரி உன்னை இப்பெல்லாம் ஆளே பார்க்க முடியறது இல்லையே. யாரு நானா? செதாண்டி உன் புருஷனோட பிள்ளையோட சேர்ந்துல இருந்து இந்த பக்கமே வர்றது இல்ல போறது இல்ல. நான் அடிக்கடிக்கு போயிட்டு வந்துட்டே கிடைக்கும். ஆனா நீதான் வெளியவே தெம்புறது இல்ல. நீ உன் பிள்ளையோட சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னையெல்லாம் மறந்துட்டியா நினைச்சிட்டு கிடக்கும். அட என்னக்கா இப்படி பேசிட்டியக்கா? நீ பண்ண உதவி நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்ல. நீ மட்டும் அன்னைக்கு அந்த மாதிரி ஐடியா கொடுத்து என்னை நடிக்க சொல்லலன்னா என் புள்ளையும் நம்பி இருக்க மாட்டான், நானும் என் புள்ளையோட சேர்ந்திருக்க மாட்டேன்ல. நல்ல நேரத்துல நல்ல ஐடியாவை கொடுத்து நீ அன்னைக்கு எல்லாரையும் அழுது புரண்டு நம்ப வச்சுட்டுல. நீ மட்டும் அன்னைக்கு சத்தம் போட்டு அத்தனை பேரை வர வச்சு எனக்கு உடம்பு முடியாத மாதிரி நடிக்கலன்னா நான் என் புள்ளையோட சேர்ந்தே இருக்க முடியாதே. ஆனா ஒண்ணு சும்மா சொல்லக்கூடாதுக்கா, உன் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் பாத்துக்க. யாட்டி நான் அஸ்தி வாரம் போட்டது மட்டும் தான் நானே, அதை பெருசா கட்டிட்டுமா கட்டினது நீ தானே. என் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டுனா உன் நடிப்புக்கு பத்மஸ்ரீ விருதே கொடுக்கலாம் பாத்துக்க. சொன்ன பொய்ய எப்படியோ உண்மையாக்கி விட்டுடலாம். டாக்டர் கையில கால ஊந்தாச்சு அந்த ஆளையும் அப்படியே அதுக்கேத்த மாதிரி நடிக்க வச்சு உன் பையனையும் நம்ப வச்சு நீ பெரிய திறமைசாலி தானியே. அடி போக்கா. நானும் எத்தனையோ முறை மன்னிப்பு கேட்டு பார்த்துட்டேன் என் மவன்கிட்ட. அவன் குறுக்க மறுக்க கால் கூட ஊந்து பார்த்துட்டேன். ஆனா அவன் மனசு இறங்கவே இல்லை. ஆனா எப்படியோ கடைசியில நான் மயக்கு போட்டு ஊந்து நீ சத்தம் போட்டு உடனே என் மவன் வந்து என்னைய கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து எனக்கு என்னமோ பெரிய வியாதி இருக்கு, குணப்படுத்த முடியாது, சீக்கிரமா செத்துரு விடு சொன்னதுனால அவனும் அப்படியே நம்பி இப்ப என்னைய ஏத்துட்டாம்ல. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாத்துக்கோங்க. நான் என்ன கேட்டாலும் அடுத்த நிமிஷம் என் கண்ணு முன்னாடி கிடக்கல. சரிதான் சரிதான், தெரியுது தெரியுது. நீ இந்த பக்கம் வராம இருக்கும்போதே தெரியுது உன் மாமன் மேல நீ சந்தோஷமா இருக்கன்னு தெரியுது. சரி அதுல விடுக்கா, உன் மாமன் கதை என்னாச்சு? அது ஒரு பக்கம் ஓடிட்டு தான் கிடக்கு. என் மாமனுக்கு கொஞ்சம் தைரியம் ஒரு ஓரமா வந்திருக்கு. அவன் பொண்டாட்டிக்கிட்ட இன்னார பொண்ணு தானே கல்யாணம் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொல்லிவிட்டான். அப்புறம் ஆனா அவன் வாய் மூடிட்டு சும்மா இருக்கா. எப்பவுமே கோவம் வந்தா தூக்கி போட்டு அடிப்பா, இல்ல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பா. இப்ப எதையுமே சொல்லாம அமைதியா கிடக்கிறத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கு பாத்துக்க. சரி விடுக்கா, இது கூட நல்லதுக்கு தானே. அப்படிலாம் இருக்க முடியாது, புலி பதுங்குறது பாயறதுக்காகவே. என் மருமக காரி அமைதியா இருக்கிறது பார்த்தா பின்னாடி என்னமோ பெருசா வேட்டு வைப்பா போல இருக்கு. எனக்கெல்லாம் திக்கு திக்கு பக்க பக்கன்னு கிடக்கு. என் மவனுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் ஜாலியா சந்தோஷமா தான் சுத்திட்டு கிடக்கான்.
என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு?
ஆமா, உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம கிடந்துச்சுல, அப்ப எந்த ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னீங்க?
ஏன் இப்ப எதுக்கு அதை கேட்கற?
உங்க அம்மாவோட ரிப்போர்ட் எனக்கு வேணும்.
ஆரம்பிச்சிட்டியா? ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்க? எங்க அம்மாவை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்னா உனக்கு தூக்கமே வராது போல இருக்கு. பாவம் அவங்களும் போட முடியாம இருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இப்ப என்னத்த சண்டை இழுக்க போறியா? சொல்லு பாப்போம். இல்ல அது போல அதை குறைய கண்டுபிடிச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லணுமா இப்ப அவங்கள? அவங்களும் இருக்க போறது கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கட்டுமே. ஏன் இப்படி அவங்க ரிப்போர்ட் கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ எனக்கு நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது. பக்கத்து ஊர்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தி கிடக்கா. அவளுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் கிடக்கா பாத்துங்க. எப்படிப்பட்ட வியாதியோ இயற்கை முறையில ரொம்பவே கம்மியான காசுல சரி பண்ணிடுவாராம். அந்த அளவுக்கு தானே டாக்டர் நான் பார்த்து கொடுங்க.
அப்படியா?
ஆமாங்க, அவ்வளவு ஏன் இந்த மருந்தே கொடுத்தாலும் சரி பண்ண முடியாத ஒரு வியாதி ஒண்ணு இருக்குல்ல, கேன்சர். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆ ஆமா ஆமா.
அப்படியேப்பட்ட கேன்சரையே இவர் கேட்கற கேள்வியில ஓடி போயிடுமா பாத்துக்கிடுங்க.
நிஜமா சின்ன பொண்ணு சொல்ற?
அட ஆமாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப பாப்புலரான டாக்டரா பார்த்து கொடுங்க. நான் எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வந்திருக்கேன். நீங்க அத்தையோட ரிப்போர்ட் கொடுங்க, நான் கொண்டு போய் அந்த டாக்டர் கிட்ட காட்டுறேன். அது எப்படிப்பட்ட வியாதி, எம்பிட்டு நாள்ல குணப்படுத்தலாம், எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் அத்தையை கூட்டிகிட்டு போய் அதுக்கு உண்டான மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து அந்த வியாதியை ரொம்ப சரி பண்ணிடுவான்.
சின்ன பொண்ணு, உன்னை எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல சின்ன பொண்ணு. எங்க அம்மா உனக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்காவோ, ஆனா நீ அவங்களுக்கு உண்டான வியாதியை சரி பண்ணணும், அவங்க நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிற பத்தியா? உன்னைய மாதிரி ஒருத்தி எனக்கு மனைவியா கிடைச்சதுக்கு நான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்க பாத்தியா?
இந்த ஜென்மத்துல இருக்கிற பொண்டாட்டிக்கே ஒன்றும் பண்றது இல்ல, இதுல போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்காராம். சரிங்க, நீங்க புண்ணியமும் பண்ண வேணாம், பொங்கலும் பண்ண வேணாம். போய் முதல்ல அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வாங்க போங்க.
இந்த ஒரு நிமிஷம் சின்ன பொண்ணு.
கிழவி, என்னையோட உன் கதைக்கு ஒரு க்ளோஸ் வைக்கிற இரு. என்னையும் என் புருஷனை என் குடும்பத்தை எல்லாத்தையும் ஏமாத்திட்ட கிடக்க. நீ போற நாடகத்தை உன் புருஷனை புள்ளைய வேணா நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன் பாத்தீங்க. ஏன்னா உனக்கு எனக்கு ஆவே ஆகாது. நீ எப்படிப்பட்ட கிழவின்னு எனக்கு நல்லா தெரியும்ல. நீ நம்மகிட்ட நாடகம் போட்டியோ 4 பேர்கிட்ட அடிபட்டே சாவுவேன். ஆனா ஒருவேளை உண்மையா இருந்துச்சுன்னா நான் உனக்கு உண்மையான மருமவளா இருந்து உனக்கு எல்லா சேவையும் நான் பண்ணுவேன். ஆனா ஒருவேளை நீ பொய்யெல்லாம் நாடகப்பட்டியோ கண்டிப்பா நான் உன்னைய போட்டு தள்ளிடுவேன்.
இந்த சின்ன பொண்ணு ரிப்போர்ட்டு.
ஆ சரிங்க,
இங்க ஒரு சின்ன பொண்ணு, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு பணம் காசு செலவானாலும் பரவாயில்ல, அம்மாவோடைய உயிரை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் பாத்துக்க. அந்த டாக்டர் கிட்ட சொல்லி எப்படியாச்சும் அம்மாவோட உயிரை காப்பாத்த சொல்லி சின்ன பொண்ணு.
அதுக்கு என்ன காப்பாத்திடுவா, நீங்க கவலையா படாதீங்க. சின்ன பொண்ணை நம்பினார் கையப்படவே படார். இந்த பாருங்க, எக்காரத்து கொண்டு இந்த விஷயத்தை அத்தைக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கிடுங்க.
ஏன்?
என்னங்க நீங்க லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க? வேற ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்னு சொன்னதுக்கு அத்தை என்ன சொன்னாவோ, பணம் காசு செலவாவோ, என் பையனுக்கு எதுக்கு கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாவுல. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சா அதே மாதிரிதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க மாட்டாவோ.
அட ஆமா.
அதனால தான் சொல்றேன், உங்க அம்மாட்ட எதுவும் சொல்லாதீங்க. நான் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம பேசிட்டு அப்புறம் உங்க அம்மாட்ட பொறுமையா எடுத்து சொல்லிக்கலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ஒரு நிமிஷம், நானும் உன் கூடவே வரனே. அது என்ன டாக்டர் ஆஸ்பத்திரின்னு பாப்பலாம்.
ஐயோ நீங்களா? ஐயோ வேணாங்க, எனக்கே ஆஸ்பத்திரி தெரியாதுல்ல. என் ஃப்ரெண்டு தான் கூட்டிட்டு போறேன். அவ வர லேடிஸு, நீங்க வர ஜென்ஸு. அப்புறம் யாராச்சும் பார்த்தா கூட ஏதாவது தப்பா சொல்லி அவங்க வீட்டில் தானே பிரச்சனை ஆகும்ல.
ஐயோ ஆமா.
இந்த ஒரு முறை நான் போய் ஆஸ்பத்திரியில எங்க இருக்குன்னு எல்லா வழியெல்லாம் பார்த்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போவா.
சரி சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரியே. கிழவி, உன் உசுறு இப்ப என் கையில செத்தடி நீ இன்னைக்கு.
கேட்டி பேட்டி, கேட்டி பேட்டி, உன் புருஷங்கார கூட பேசிட்டு கிடந்ததெல்லாம் நானும் கேட்டு தாண்டி கிடந்தேன். பாவம் சம்மதியம்மா, எப்படியாச்சும் அந்த அம்மாவை காப்பாத்தி விட்டுட்டி.
உன் மூஞ்சி. அந்த கிழவியை நாடகம் போட்டுக்கிட்டு எல்லாரும் ஏமாத்தி கிடக்கணும்னு சொல்ற, யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் கையும் களவுமா அது மாட்டி விடணும்ல. அதுக்காக தான் அந்த கிழவியோட ரிப்போர்ட்டை என் புருஷக்காரர்கிட்ட கேட்டேன். ஆனா அந்த மனுஷன் தரமாட்டாருன்னு சொல்லுவேன். அதனால இப்படி ஒரு பொய்யை அடிச்சு விட்டுருக்கு பாத்துக்க.
ஏடி அப்ப டாக்டர் கிட்ட போறேன்னு சொல்லி அது பொய்யாட்டி?
டாக்டர் கிட்ட தான் போறேன். இந்த ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்கு, என்ன பிரச்சனைன்னு கேட்க போறேன். அதை வச்சு தெரிஞ்சுக்கிடும்ல. உண்மையிலே இந்த கிழவிக்கு உடம்பு முடியாம தான் கிடக்கா, இல்ல நாடகத்தை போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு கிடக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அதுக்காக தான் போறேன். ஒழுங்கு மாதிரியா புள்ளைய ஒழுங்கா பாத்துக்க. நான் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் பட்டுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சரியா? இந்த ரிப்போர்ட்டை வச்சுதான் இந்த கிழவி இந்த வீட்டுல இருக்க போதா, இல்ல உசுரோட இருக்க போதா, இல்ல சாக போதான்னு தெரிய போகுது.
இவன் வேற எப்ப பார்த்தாலும் இந்த மாமியாரிய எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும்னே கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு கிடக்காளே. உண்மையிலே ஒருவேளை இந்த கிழவிக்கு இவ சொன்ன மாதிரி அவன் மாமியாருக்கு உடம்பு முடியாம கிடக்கா, இல்ல ஊரை ஏமாத்திட்டு கிடக்கா? எனக்கு இந்தாங்க தூக்க மாத்திரை.
என்னது தூக்க மாத்திரியா?
அட பொங்கலை தாங்க அப்படி சொன்னேன். ராத்திரி நேரத்துல ஒழுங்கா தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டே கிடந்தீங்களே, அதே பொங்கலை செஞ்சிருக்கேன். சாப்பிட்டுட்டே போய் படுங்க, நிம்மதியா உறக்க வரும்.
வர வர உனக்கு ரொம்ப தள்ளி நக்குது. காலையில தான் பொங்கல் செய்வோம், நீ ராத்திரி பொங்கல் போடுத்தியா?
ஆமா, பெரிய கண்டுபிடிப்பு. இப்ப செய்யக்கூடாது அப்ப செய்யக்கூடாதுன்னு எந்த கண்டுபிடிப்பும் கிடையாது. நமக்கு என்ன செய்ய தோணுதோ அதை அப்ப செஞ்சுக்க வேண்டியது. அப்படி பார்த்தா பொங்கலை பொங்கல் அன்னைக்கு மட்டும் தானே செய்யணும், ஏன் மத்த நாள்லாம் செய்யறியே?
என் மாதிரி தாய வந்துட்டு வாய் கொடுத்தது ஏன் தப்புதியா? அந்த பொங்கலை கொடுங்க.
அந்த பயம் இருக்கட்டும், பேசாம சாப்பிட்டுட்டே போய் படுங்க. ஆமா, மணி போன் பண்ணானா? எல்லாரும் ஊருக்கு போய் சேர்ந்துட்டாவளா பத்திரமா?
பண்ணாங்க பண்ணாங்க, அதெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு போயிட்டாங்களாம். அவங்கள நினைச்சாதே ஒரே கவலையா இருக்கு.
என்ன கவலை தவளைன்னு சொல்லிக்கிட்டு அப்படி என்ன உங்களுக்கு கவலை? அத கல்யாணமே முடிஞ்சாச்சுல.
அது இல்லட்டி, எங்க அப்பா பத்தி உனக்கே நல்லா தெரியுமில. அவர் ஏற்கனவே ஒரு மாதிரி, இதுல புதுசா கல்யாணம் ஆனா அந்த பொண்ணை போட்டு படாத பாடு படுத்து போறாரோன்னு தோணுது. அது நினைச்சாதான் ஒரு வேதனையா இருக்கு.
அதெல்லாம் நல்ல பாடு தான் படுத்துவாரு, நீங்க பேசாம அமைதியா இருங்க.
எங்க அப்பாவுக்கு எல்லாம் சரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா வச்சுக்க உடனே சண்டைக்கு வந்துருவாரு.
அதான் எனக்கு தெரியுமே, நான் கட்டிட்டு வந்தப்போ என்னைய போட்டு இப்படிதான் நிமிஷம் பண்ணாரு உங்க அப்பா உங்க அம்மா வச்சு மருமவனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லா வேலையும் செய்யணும்னு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தினா உள்ள. அப்ப உங்க அம்மா இருந்தாவும் இப்போ உங்க அம்மா எல்லாம் மட்டும் தான் வித்தியாசம். மத்தபடி உங்க அப்பா ஒண்ணும் மாறி இருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன டி, நீ இவ்வளவு தைரியமா பேசுறத பார்த்தா எங்க அப்பா இங்க வந்ததுக்கு உனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஆமா ஆமா, அது எப்படி சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க?
அடி பாவி, என்னடி சொல்ற? அப்ப எங்க அப்பா வர வச்சது நீதானா?
ஆமா, நான் தான் போன விட்டு அவர் இங்க வர சொன்னேன். இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருக்கா. அப்ப வந்த நாள்ல இருந்து ஒரு மாறியில உட்காந்துருக்கா. ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. அத்தை மாமான்னு எங்கன்னா அக்கறையா பேசுதாளா? அவ்வளவு ஏன் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிற மாதிரி தெரியலையே. அதனாலதான் சந்தேகமா இருந்துச்சு. இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரணும்னா அதுக்கு மாமா தான் சரியா இருக்கும்னு அவருக்கு போன போட்டு வர சொன்னேன்.
இதை செய்ய அதை செய்யணும்னு ஏதாவது வேலை சொன்னோம்னா அப்புறம் மாமியார் கொடுமைன்னு உடனே மத்தவங்க எல்லாம் கதை கட்ட ஆரம்பிச்சிருவோம். எதுக்கு அந்த வம்பு? அதனால தான் அவர் வர சொன்னேன். அவர் என்னமோ சொன்னாரு, கல்யாணம் முடிஞ்ச கையோட என் பேரனையும் மருமவளையும் வீட்டுக்கு அமுச்சு வையின்னு. நான் தான் அதுக்குள்ள அவரை இங்க வர வச்சுட்டேன். கடைசியில பார்த்தா அவருக்கு இங்க இருக்க ஆகலன்னு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஊருக்கே புறப்பட்டாரு.
அடி பாவி, எங்க அப்பா கிட்ட மாட்டிட்டு அந்த பொண்ணு என்ன பாடுபட போறாளோ?
அதெல்லாம் நல்ல பாடு தான் படுத்துவாரு. நீங்க படாத பாடு படாதீங்க. பேசாம அமைதி இருக்கீல்ல? அங்க போயாச்சு, கஷ்ட நஷ்டம் அந்த பொண்ணுக்கு தெரியணும், எல்லா வேலையும் கத்துக்கணும். அதுக்காண்டி தான் ஊருக்கு அமைச்சிருக்கு. என்னைய நீங்க கட்டிட்டு வந்தப்போ உங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு என்னென்ன டெஸ்ட் வச்சாவோ, இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்னு ஏகப்பட்ட டெஸ்ட் வச்சு அதுல நான் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தானே ஏன் எனக்கு அதுக்கடுத்து மேற்கொண்டு பொறுப்பே கொடுத்தீங்க. அதே மாதிரி அவளுக்கு வைக்கட்டும். அவளும் இந்த வீட்டுக்கு மருமவளா வந்தவ தானே, நான் அனுபவிச்சதெல்லாம் அவளும் அனுபவிக்கிட்டா.
நல்ல எண்ணம் டி உனக்கு.
பாருங்க, உங்க அப்பா கூப்பிட்ட உடனே அந்த பொண்ணு போக மாட்டேன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். ஆனா போயிட்டாலே. அதே ஒரு அதிசயம் தான். அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு இருக்கு. உங்க அப்பா வச்சு ஆதாரமா நினைச்சிட்டு கிடக்கா. சைலண்டா பேசுறதுனால ரொம்ப நல்லவர் நினைச்சிட்டு கிடக்கா. ஆனா அந்த மனுஷன் எவ்வளவு வயலண்ட் ஆனவருன்னு அங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். எல்லா வேலையும் வாங்கி இவளை செய்ய சொல்ல போறாரு. அப்பதான் இருக்கு அவளுக்கு. ஆடுற மட்டும் ஆடிதான் கிடக்கணும், பாடுற மட்டும் பாடிதான் கிடக்கணும். அந்த மாதிரி இவளால இப்படிதான் அடக்கணும்.
அப்படியே கப்பா, மாமியார் கொடுமை மருமக கொடுமை மாமனார் கொடுமைன்னு போய் இப்படி ஒரு புது கொடுமையில கிடக்கு. இது கூட புது விதமா தான் இருக்கு. மருமவளை அடக்கி ஒடுக்கிறதுக்கு மாமியாரோட புது திட்டமா? சரியா, எது எப்படியோ புருஷனை பண்ணிட்டு நல்லபடியா ஒத்துமையா இருந்து வரும்போது சந்தோஷமா வந்து அதுவே எனக்கு போதும். இப்ப வாயை மூடிட்டு இந்த பொங்கலை திம்போம், இல்லாட்டி இந்த பொங்கலையா அவ புடிங்கிட்டுல போயிடுவா.